என்ன என்னாச்சு? எதுக்கு இப்போ இவ்வளோ அவசரமா ஓடிட்டு இருக்கான்னு தெரியலையே. சரி சரி, அதான் போயிட்டு வந்து சொல்றேன் இருக்காளே, வந்ததுக்கு அப்புறமே என்னன்னு சொல்லட்டும்.
அதுக்கப்புறம் அஞ்சலி போய் பிரீத்தி இடத்துல நின்னுக்கிட்டா. அப்ப அங்க சுந்தரும் சுரேகாவும் வந்தாங்க.
வாங்க மேடம், வாங்க சார், என்ன பார்க்குறீங்க?
சுரேகா, உனக்கு எந்த மாதிரி டிசைன்ல saree வேணும்னு அவங்க கிட்ட சொல்லு, அவங்க அந்த மாதிரி காட்டுவாங்க.
எனக்கெல்லாம் புடவை ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் ஷாப்பிங் போகலான்னு வான்னு கூப்பிட்டு தொல்லை பண்ணதால தான் நான் வந்திருக்கேன். எனக்கு புடவைலாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் புடவை எடுத்து அதை நான் கட்டணும்னு எனக்கு ஆசையும் இல்லை.
ஏன் சுரேகா, நான் எவ்வளோ அன்பா பேசினாலும் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுற? சரிங்க, நீங்க இவங்களுக்கு ஏத்த மாதிரி இவங்க கலருக்கு ஏத்த மாதிரி நல்ல சூப்பரா பட்டுப்புடவை காட்டுங்க.
பட்டு புடவை தானே சார், சூப்பராக லேட்டஸ்ட் மாடலாக உங்களுக்கு காட்டுற பாருங்க சார். மேடம் சாரி சொன்ன மாதிரியே லேட்டஸ்ட் மாடல் பட்டு சாரியெல்லாம் காட்டியிருக்கேன் பாருங்க மேடம். உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கு சொல்லுங்க. எனக்கு எந்த புடவை வேண்டாம், புடவை காட்டுன்னு கேட்டது அவர் தானே, அவரே பார்த்து செலக்ட் பண்ணிக்க சொல்லுங்க.
ஓ சுரேகா, என்ன செலக்ட் பண்ண சொல்றியா? நான் செலக்ட் பண்ணி கொடுத்து அதை நீ கட்டிக்கணும்னு ஆசைப்படுறல, எனக்கு தெரியும். அதை நீ டைரக்டா சொல்லாம இப்படி மறைமுகமா சொல்ற. சரி சரி, விடு விடு, என் செலெக்ஷனை பாரு எப்படி பண்ணி தரேன்னு. ஏமா, இதுல இருக்க கலர் எதுவுமே என் ஒய்ஃப்க்கு செட் ஆகாது, வேற ஏதாச்சும் காட்டுங்க.
சார் இந்த சாரி பாருங்க சார்.
ஐய, இதெல்லாம் எங்க அம்மாவும் பாட்டியும் கட்டுற மாதிரி இருக்கு. என் ஒய்ஃப்க்கு நல்லா லேட்டஸ்டா ட்ரெண்டா இருக்க சாரியா காட்டுங்க, எவ்வளோ ரேட்டா இருந்தாலும் பரவாயில்ல.
ம் ஓகே சார். சார் இந்த சாரியெல்லாம் பாருங்க சார், இது காஞ்சிபுரம் பட்டு சார்.
அப்படியா, பரவாயில்ல, இது நல்லா தான் இருக்கு. அந்த பிங்க் கலர் சாரியை காட்டுங்க. சுரேகா சுரேகா, இந்த சாரி பாரு. இந்த புடவைய உன் மேல வச்ச உடனே அந்த புடவைக்கே ஒரு அழகு வந்துருச்சு. அவ்வளோ அழகா இருக்கு இந்த கலர் உனக்கு.
எனக்கு இந்த புடவை பிடிக்கவே இல்லை, அதுவும் இந்த கலர் சுத்தமாக பிடிக்கல. எனக்கு இந்த புடவை தேவையில்லை.
உனக்கு இந்த டிசைன் பிடிக்கலையா? அப்ப சரி விடு. ஏமா, என் ஒய்ஃப் பிடிக்கலையா? நீங்க வேற காட்டுங்க.
ஓ அப்போ இந்த மாடல் பிடிக்கலையா? வேற என்ன காட்டலாம்? ஆ சார், இப்போ ட்ரெண்டா ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடுறாங்க பாருங்க, அந்த மாதிரி கலெக்ஷன் அந்த மாதிரி கலர்ஸ்ல நம்ம கிட்ட நிறைய இருக்கு சார். சார் மேடம் பட்டு சாரி, மேடம் கட்டுற பட்டு சாரிக்கு அதே அதே கலர்ல உங்களுக்கு ஷர்ட்டு வேஷ்டி சூப்பரா இருக்கும் சார் போட்டீங்கன்னாக்கா ரெண்டு பேருமே.
ஓ ஆமா ஆமா, நான் கூட நிறைய பேர் அந்த மாதிரி போட்டு பார்த்துருக்கேன். நம்ம கடையில் அது இருக்கா? காட்டுங்க பார்க்கலாம். அப்பதானே நாங்க ரெண்டு பேருமே matching matching made for each அதரா இருப்போம்.
என்ன சொன்னீங்க? மேட்சிங் மேட்சிங்க? அதுவும் நானும் இவருமா? தேவையில்லப்பா, எனக்கு வேற எதுவும் நீங்க காட்ட வேணாம், என்ன இதே எடுத்துக்கிறேன்.
இந்த புடவையே பில் போட்டுருமா?
வேண்டாம் வேண்டாம் சுரேகா, உனக்கு இந்த படம் பிடிச்சிருந்தா இதையும் எடுத்துக்க. நம்ம அந்த மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ்ஸும் எடுத்துக்கலாம். மேடம், நீங்க போய் அந்த மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ் கலர்ஸ் எல்லாம் கொண்டு வாங்க பார்க்கலாம்.
ஓகே சார், கொண்டு வரேன். சார் பாருங்க சார், இதெல்லாம் லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் கலெக்ஷன் சார்.
அட சூப்பரா இருக்கே, ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் போடுற மாதிரி மேட்சிங் மேட்சிங்கா.
சார் இதில் என்ன கலர் வேணும் சார்?
இந்த கலர்லாம் நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் டல்லா தெரியுது. கொஞ்சம் பிரைட்டான கலரா காட்டுங்க.
இந்தாங்க சார், நீங்கள் கேட்ட மாதிரி பிரைட் கலர்ஸ்.
சுரேகா, இதுல எல்லாமே சூப்பரா இருக்குல்ல, உனக்கு என்ன கலர் வேணும்?
நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, எனக்கு மேட்சிங் ட்ரெஸ் எல்லாம் எதுவும் தேவையில்லைன்னு. திரும்ப திரும்ப என்ன எதுக்கு தொல்லை பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன சுரேகா, நான் எப்ப கேட்டாலும் இது வேணாம் அது வேணாங்கிற. சரி விடு, நீ என்கிட்ட கேட்க கூச்சப்படுற, அதுக்கு தான் நானே செலக்ட் பண்ணிடுறேன். நம்மளுக்கு அந்த லெவண்டர் கலரு சூப்பரா இருக்கும், அதை எடுத்துக்கலாம். நிஜமாலே இந்த கலரு சூப்பரா இருக்கு, இந்த கலரே பேக் பண்ணிடுங்க.
ம் ஓகே சார்.
சுரேகா வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சுந்தர் வேணும் வேணும்னு ரெண்டு சாரி எடுத்து கொடுத்துருக்கான். இதில் சுரேகா எந்த சாரி கட்டிட்டு வர போறான்னு நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.